ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செ- செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு, எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பன்னிரெண்டு ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு ஏற்கனவே சில பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் கடந்து தான் வந்திருக்கீங்க. இருந்தாலுமே மகர ராசிக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பலன் என்ன தெரியுமா? சில மாதங்களில் அபாயம் க இருந்தாலும் கவனமாக நடந்தால் உச்சம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஓவரால் சில விஷயங்கள் எடுத்துக்கும் போது சில கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தாலும் செயல்படக்கூடிய சில விஷயங்கள் வந்து வேலை, சொத்து, பண விஷயங்கள் சில விஷயத்துலலாம் நீங்கள் இன்னும் கவனமாக தான் இருக்கணும். இப்போ இருக்கிறதெல்லாம் பத்தாது. ஆனாலும் மே, ஜூன் மற்றும் நவம்பர் மாதங்களில் உடல் நலமும் பயணமும் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களாக இருக்கு. உங்களுடைய கரியரில் பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சொத்து வாங்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம், வெளிநாட்டு தொழில் வேலை வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதுக்கு இதெல்லாம் பாசிட்டிவான விஷயமா இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் மே ஜூன்ல கொஞ்சம் ஆக்சிடென்ட் அலர்ட் அப்படின்னு நான் சொல்றேன், கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் எழலாம். தேவையில்லாத பிரச்சனை, இந்த கலர் வாங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, தேவையில்லாத பிரச்சனைகளை முடிஞ்சு போன பிரச்சனையை திரும்ப கலர்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை குடும்பத்தில் கலருவாங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி வம்பளத்து சண்டை போட்டு இது தேவையே கிடையாது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடரும். செலவுகள் அதிகரிக்கும். ஸோ பார்த்து இப்போ எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. மார்ச் ஏப்ரல் மாதங்களில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் புதிய கூட்டாண்மை தொழில் வந்தால் கூட்டு சேர்ந்து செய்கிறதா இருந்தால் சிறப்பான கண கணக்கு எழுதி வச்சுட்டு கரெக்டாக எல்லாமே பார்த்துக்கோ. நவம்பரில் ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் ஹை பீக்கில் இருக்கும். நவம்பர் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆஃபீஸ் அரசியல் அப்படின்னும் போது அந்த சில விஷயங்கள்லாம் உண்டு. வேலை செய்கிற இடத்துல சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. சில விஷயத்தில் கவனமாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சி, தம்பதியருக்கு ஜூலை ஆகஸ்ட்லலாம் நல்ல நியூ பாண்டிங், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் மாதத்தில் மாமியார் வீடு ரிலேட்டட் டென்ஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கும் போது காதலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் சிலருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருமண விஷயங்கள்லாம் நல்ல விதமாக சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஜனவரி பிப்ரவரியில் எடுத்தோன்னா மாத ஆரம்பத்தில் எடுத்தோன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறைய. ஜனவரி பிப்ரவரியிலேயே ஸ்டார்ட் ஆகிடும் சில பேருக்கு. கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள், நீ போனால் நான் வரமாட்டேன், நான் போனால் நீ வரமாட்டேன், நான் இதுக்கு வரமாட்டேன், நீ இதுக்கு வரமாட்டேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி இருந்துகிட்டே இருக்கும். யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லி இப்படியே பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நல்லது. ப்ராப்பர்ட்டி ஃபினான்ஸ் ஜூலை அக்டோபர் மாதத்துலலாம் லீஸுக்கு விடுறதோ வாங்குறதோ சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். மே ஜூன் பண இழப்பை தவிர்க்கிறதுக்கு நல்லது. முதலீடு ஸ்லோவாக பண்ணுறது நல்லது, ரொம்ப பார்த்து நிதானித்து செய்யுங்க. ஏப்ரல் ஆகஸ்ட்லலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது மாணவ மாணவிகளுக்கு நல்லது. ஹையர் ஸ்டடீஸ், ஃபாரின் ஸ்டடீஸ் சான்சஸ்லாம் நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பழைய வழக்கு உங்களுக்கு ஃபேவராக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மே மாதம் டாக்குமெண்ட் சைன் பண்ண வேண்டாம். ஸோ மே மாதத்தில் டாக்குமெண்ட் சைன் பண்ண வேண்டாம், கவனமாக இருங்க. மே மாதத்தை அதே போல் ஹெல்த் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லும்போது கேஸ் அசிடிட்டி, போன் பெயின் இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கால் வலி, தோள்பட்டை வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜூனில் கூட ஒரு ஆக்சிடென்ட் அலர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு, மகர ராசிக்கு தத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை டைம் கிடச்சதுன்னு போயிட்டு வாங்க. அதே போல் மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வழிபடக்கூடிய சில தெய்வங்களாக இருக்கும்போது காலபைரவர் வழிபாடு, அத்தர் புனுகு ஜவ்வாது சாற்றி பைரவர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாழை பழம் வைத்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யுங்க. மிளகு தீபம் ஏற்றுங்க. இருபத்தி ஒரு மிளகு, இருபத்தி ஏழு மிளகு சிகப்பு துணியில் கட்டி மிளகு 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 தீபம் ஏற்றினால் கண்டிப்பாக நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். லக்கி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. நல்ல ஒரு விரதம் இருக்கணும். நான் சுவாமிக்கு நல்ல விதத்தில் நான் சில விஷயங்கள் செஞ்சால் நான் நன்னா இருப்பேனா அப்படின்னு கேட்டால் சனிக்கிழமையில் விரதம் இருக்கிறத பழகிக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இரண்டாம் திருமணம் ஜாதகத்தில் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெரியோர்களுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. இல்லை ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் குலதெய்வ வழிபாடு டைம் கிடைக்கும்போது செஞ்சுட்டு வந்துருங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. வாண்ட வாகனங்கள் வாங்கலாம். இரு சக்கர வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் உண்டு. நான்கு சக்கர வாகனம் வாகம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. அப்ராட் சான்சஸும் நிறையா இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ ஓவரால் எடுத்தோன்னா மகர ராசிக்கு ஓரளவு நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாலு மேலும் மேலும் நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சுபம், வாழ்க வளமுடன்.